அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் மேஜராக இந்தியர்களோட மிகப்பெரிய ஒரு கனவு என்ன அப்படின்னா, இது வரைக்கும் இந்தியாவில் Semiconductor ஓட ப்ரொடக்ஷன் இருக்கான்னா கிடையவே கிடையாதுங்க. ஒரு செல்ஃபோன் தயாரிக்கிறதா இருந்தாலும் ஒரு கார் தயாரிக்கிறதா இருந்தாலும் எல்லா எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்டுக்கும் நம்ம சிப்பை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செஞ்சு தான் ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். அதனால் ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் நார்மலாகவே இந்தியாவில். இப்போ இந்த கனவை டாடா நிறுவனத்தின் மூலமாக நனவாயிருக்கிறது. ஸோ மிகப்பெரிய அளவுக்கான ப்ராஜெக்ட், ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி அளவுக்கான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆல்மோஸ்ட் ஒப்புதல் பெற்று விட்டது. இன்னைக்கு காலையிலேருந்தே டாட்டா மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருக்கிறது. காரணம் என்னென்னா, இந்தியர்களின் கனவை நனவாக்கிய டாட்டான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன அந்த சம்பவம் அப்படின்னு பார்த்துட்டு நம்ம மற்ற உலக செய்திக்குள்ளே நம்ம போயிடலாம். குறிப்பாக Ukraine விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை அதுக்கப்புறம் Isreal விஷயமாக இருந்தாலும் சரி, மற்ற நிறைய சம்பவங்கள் நம்ம பார்க்க போகிறோம். அனைத்தும் ஒருங்கிணைந்த தகவலாக இன்றைக்கி கொடுக்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வார் டாப்பிக்கெல்லாம் அப்படியே மாற்றலாமான்ற ஒரு திங்கிங்கை ரெண்டு மூணு நாளாக ஒரு வாரமாகவே ஓடிட்டுருக்கு. என்ன இந்த எல்லோ கண்டென்ட்னு ஒன்று வருங்க. பச்சை கலர் அப்படின்னா யூடியூப் நம்மளுக்கு ஓகே பண்ணுறாங்க, க்ரீன் சிக்னல் கொடுக்குறாங்க, அதுக்கான விளம்பரங்கள் வரும், அதுக்கான வருவாய் வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எல்லோ அப்படின்னா அதுக்கான வருவாயெல்லாம் சுத்தமாக கிடையாது, நம்ம பொது சேவையின் அடிப்படையில் வெளியிடுறது தான். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோ எல்லோ கண்டென்ட்டே கொடுத்துட்டாங்கன்னா ஒரு யூடியூபரால் சமாளிக்க முடியாது, சேனலு கொஞ்சம் வேறு நேம் க்ரியேட் ஆகும். ஒரு பெரிய பெரிய சேனல் லைக் உங்களுக்கு தோணலாம், அல் ஜசீரா போன்ற சேனல்லாம் இந்த மாதிரியான வீடியோ பதிவு விடுறாங்கன்னா அவங்க ஒரு வீடியோ என்ன மாதிரி போகிறதில்ல, ஒரு நாளைக்கு ஒரு முப்பது நாற்பது வீடியோ வெளியிடுவாங்க. அதில் ஒரு பத்து எல்லோனாலும் மீதி பத்து வரும், பிரச்சனை இல்லை அவங்களுக்கு. அதெல்லாம் அவங்களாம் பெரிய ஆளுங்க. நம்மளாம் போகிறதே ஒரு வீடியோ ஒரு நாளைக்கு, அதையும் இந்த மாதிரி எல்லோ கொடுத்து மனதளவில் டவுன் பண்ணும்போது சரி கொஞ்சம் நம்ம ஹோல்டு பண்ணலாமான்ற மாதிரி எனக்குள்ள ஒரு சிந்தனை. ஒரு ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னாவே எனக்கு எந்த ஒரு விஷயமும் தொடர்ந்து போயிட்டே இருந்தது, ஒரு மாதிரி டென்ஷனாகவும் இருந்தது. அதனால தான் இன்று இருந்தாலும் நான் பேசுகிறேன். நான் Isreal விஷயத்தையும் பெரும்பாலும் எனக்கு Isreal விஷயத்தை எடுத்தாவே எல்லோ கண்டென்ட்டாக மாதிரி தான் வருது. அது மற்ற விஷயம்லாம் பேசும்போது கூட எனக்கு அந்த அளவுக்கு வரதில்லை. அதனால் நம்ம லாஸ்ட்டாக நான் போடுறேன் நான். பட் ஆனால் கொஞ்சம் பார்க்கலாம், ஒரு ரெண்டு மூணு நாள் எனக்கு டைம் எடுத்துக்க, நான் கொஞ்சம் ப்ரீத் எடுத்துக்கிறேன், என்ன பண்ணலான்னு தெரியல. பட் ஆனால் கண்டென்ட்டை நான் போகிறேன் நான், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறலாம்னு தோணுது. ஸோ பட் இதை பற்றின உங்களோட கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறது. என்ன இன்று Isreal இல் பார்த்தீங்கன்னா ஒரு உணவு டெலிவரி, அதாவது மனிதாபிமான அடிப்படையில் டெலிவரி பண்ணக்கூடிய இடத்துல தாக்கல் நடந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ அதை பற்றி நம்ம கடைசியாக பேசலாம். நம்ம இப்போ மிக முக்கியமான தகவல், இந்தியர்களுடைய மிகப்பெரிய ஒரு கனவு என்ன அப்படின்னா Semiconductor ப்ரொடக்ஷன்.
இவ்வளோ பெரிய பரந்த விரிந்த உலகத்தில் நம்ம க கிட்டத்தட்ட மக்கள் தொகையில் ரொம்ப டாப் மோஸ்ட் பொசிஷனில் இருக்கிறோம். ஆனால் அப்படி இருந்தும் நம்மளால் ஒரு Semiconductor சின்னதாக ஒரு வேப்பர் டெக்னாலஜி மூலமாக இவ்வளோ பெருசு இருக்கும், அதை நம்மளால் ப்ரொடக்ஷன் பண்ண முடியுதா அப்படின்னா முடியல. இது வந்து ஒரு ஏக்கம், ஒரு தாக்கம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நம்ம நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இப்போது வெளிநாட்டில் taiwan இம்போர்ட் பண்ணுறோம், அமெரிக்கா கிட்டேருந்து இறக்குமதி பண்ணுறோம். அமெரிக்கா, taiwan இதுதான் நம்ம பேஸ் பண்ணியிருக்கிறோம். அப்படி இல்லைனா தென்கொரியா கிட்டேருந்து வாங்குகிறோம். இவங்க கிட்ட தான் வாங்கி ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். நார்மலாகவே ஒரு பொருள் நம்ம இந்தியாவுக்குள்ளே மேனுஃபேக்சரிங் பண்ணுறாங்க அப்படின்னாவே அதுக்கான சிப் மேனுஃபேக்சரிங் எல்லாமே நம்ம வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செஞ்சு அதுக்கப்புறம் தான் பொருத்துவாங்க. இன்றைக்கி Semiconductor இல்லாத பொருட்கள் அப்படின்னும் போது எலக்ட்ரானிக்கில் எந்த ஒரு பொருளுமே கிடையாது. சாதாரண ஒரு லைட் எரியிற சிஸ்டத்துலேருந்து நம்ம பெரிய லெவலில் யூஸ் பண்ணுற அனைத்துக்குமே, அதுவும் குறிப்பாக மொபைல் டெக்னாலஜிலாம் Semiconductor இல்லாத கிடையவே கிடையாது. இன்னொரு குறிப்பு கூட உங்களுக்கு கிட்ட சொல்கிறேன் நான். ஆப்பிள் நிறுவனம் இருக்கு இல்லையா, ஆப்பிள் நிறுவனம் சீனா கிட்ட டைஅப் பண்ணும்போது சீனாவில் இருக்கக்கூடிய Semiconductor சிப்போட டை பண்ணிட்டு டைஅப் பண்ணிவிட்டு அவங்க கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் பண்ணாங்க. அதே இந்தியாவுக்குள்ளே வரும்போது இந்தியாவில் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்கல்ல, ஆனால் இங்கே நம்மளால் டைஅப் பண்ண முடிஞ்சதுன்னா இல்லை, அதை இம்போர்ட் பண்ணி தான் பண்ணுறாங்க. அதனாலேயும் ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து ஆப்பிள் நிறுவனத்துக்கு அதிகம். இருந்தாலும் ஏன் இந்தியா கிட்ட வராங்கன்னா அமெரிக்காவுடைய அடுத்தடுத்த பொருளாதார தடையினால் அங்கே கேன்சல் பண்ணுறாங்க. இந்த ஒரு விஷயத்தையும் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கலாம். சரி, என்ன நிகழ்வு நடந்தது அப்படின்னா, டாடா நிறுவனமும் இந்த பக்கம் taiwan உடைய பவர் சிப் Semiconductor மேனுஃபேக்சரிங்கும் இணைந்து குஜராத்தில் மட்டும் தொண்ணூற்றி ஓராயிரம் கோடி அளவுக்கான ப்ராஜெக்ட், அதாவது பிஎஸ்எம்சின்னு சொல்லுவாங்க, union communication and I T minister வந்து இதுக்கு ஓகே பண்ணியிருக்காங்க. இந்த ஃபவுண்டேஷனோட எஸ்டிமேட் எஸ்டிமேட் எவ்வளோன்னா ஐம்பதாயிரம் வேப்பர் பர் மந்த்து, ஒரு மாதத்துக்கு ஐம்பதாயிரம் வேப்பர் அப்படின்னா ஒரு Semiconductor மேலே ஒரு வேப்பர் டெக்னாலஜி மூலமாக க்ரியேட் பண்ணுவாங்க. ஒரு சிங்கிள் வேப்பர் எவ்வளோ க்ரியேட் பண்ணால் ஐயாயிரம் சிப்பு க்ரியேட் பண்ணும். அப்போ மாதத்துக்கு ஐம்பதாயிரம்னும் போது ஐம்பதாயிரம் இன்ட்டு ஐயாயிரம் போட்டிங்கன்னா அவனோட ப்ரொடக்ஷனை நம்ம பார்த்துக்கலாம். அப்போ முந்நூறு கோடி சிப்புக்கு மேலே ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஸோ இந்த இந்தியாவுடைய கவர்மெண்ட் இது மட்டும் இல்லாமல் டாடா Semiconductor அசம்பிளி டெஸ்ட் யூனிட்டாக இன்னொரு இடத்துலையும் எடுக்கிறாங்க. அந்த இடம் பார்த்தோன்னா அசாமில் எடுக்கிறாங்க. அசாமில் இதனுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் கோடி அளவுக்கு இருக்கிறது. அசாம் மாரிகன் டிஸ்ட்ரிக்டில் ஓப்பன் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரெண்டு ப்ரொடக்ஷனும் சேர்த்து அப்ராக்சிமேட்டாக இவங்களோட ஓவரால் ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது குரோர் சிப்பு ஆனுவலாக நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். ஸோ இது ரெண்டு நிறுவனம், அதாவது அசாமில் ஒரு இருபத்தி ஏழாயிரம் கோடி, குஜராத்தில் ஒரு தொண்ணூற்றி ஓராயிரம் கோடி, ரெண்டும் அப்ராக்சிமேட்டாக சேர்த்தனா ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி அளவுக்கான ப்ராஜெக்ட். இதனால் வேலைவாய்ப்புகள் உருவாகிறது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்தியாவுக்கான ப்ளஸ்ஸு என்ன, இதுக்கான சப்சிடியெல்லாம் யார் கொடுக்குறாங்க, அதையெல்லாம் அரசாங்கத்தோட உள்வேலைகள். ஏன்னா இந்தியா அதாவது செமிகண்டக்டர்னு ஒரு அசோசியேஷன் இருக்கிறது, அவங்க ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் பக்கம் சப்சிடி கொடுக்குறேன்னு இருக்காங்க. மாநில அரசுகள் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பக்கம் கொடுக்குறேன்னு இருக்காங்க. மீதி டாடா நிறுவனத்தோட இன்வெஸ்ட்மெண்ட்டு, இதெல்லாம் சேர்த்தி பார்க்கும்போது அது ஒரு பக்கம். ஸோ இது இந்தியாவுக்குள்ளே நீட்ட நெடிய நாள் கனவு. அதை தாண்டி இந்த ப்ரொடக்ஷனில், குறிப்பாக இந்த செமிகண்டக்டரோட ப்ரொடக்ஷனில் எந்த நாடு அதிகமான அளவுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணுதுன்னா, நீங்கள் இந்த வரைபடத்தை சார்ட்டை பார்க்கலாம். இந்த சார்ட்டில் அமெரிக்கா நாற்பத்தி எட்டு பர்சன்ட் ஆக்குபை பண்ணியிருக்காங்க உலகளாவிய அளவில் ஏற்றுமதி செய்கிறதுல. சீனா ஏழு பர்சன்ட், ஜப்பான் ஒம்பது பர்சன்ட், யூரோப் யூனியன் ஒம்பது பர்சன்ட், கொரியா பதின் பத்தொம்பது பர்சன்ட், taiwan எட்டு பர்சன்ட். ஆனால் நீங்கள் படித்த பாடத்தில் நீங்கள் கேள்விப்பட்ட விஷயத்தில் நான் காட்டுற சார்ட்டுக்கு கொஞ்சம் வித்தியாசம் வரும், உங்களுக்கு கன்ஃபியூஷனாக வரும். இல்லையே அமெரிக்கா இல்லையே, taiwan தானே அதிகமாக சொன்னாங்க, taiwan தானே அதிகமான அளவுக்கு ஏற்றுமதி செய்யறதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் இப்போ நம்ம ஒரு கம்பேரிசன் பண்ணால் நான் இன்னொரு சார்ட்டும் உங்ககிட்ட காட்டுறேன் நான். taiwan பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி பர்சன்ட் ஓவரால் வேர்ல்டு லெவலில் மேனுஃபேக்சரிங் இருக்கிறது. சவுத் கொரியா பதினஞ்சு பர்சன்ட்டு, யுனைடெட் ஸ்டேட் ஏழு பர்சன்ட்டு, சைனா ஆறு பர்சன்ட், அதர் ஏழு பர்சன்ட். ஸோ இதுக்கும் நான் முன்னாடி சொன்னதுக்கு என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, taiwan இல் அறுபத்தஞ்சு பர்சன்ட் ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கான டெக்னாலஜியும் அதுக்கான ஷேரிங்கும் யார் கொடுக்குறாங்கன்னா அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்கா கொடுத்து அமெரிக்காவுடைய நிறுவனங்கள் இங்கே டையப் வச்சு ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. அதுதான் பெரிய வித்தியாசம். இப்போ இந்தியாவிலேயே கூட நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறோம் அப்படின்னாலும் அது தைவானுடைய கம்பெனியாக தான் நம்ம கருதுவோம். ஆனால் இதனால் இந்தியாவுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா இம்போர்ட்டிங் குறையுது, இங்கே லோக்கல்லே வாங்கும்போது அந்த ப்ரைஸ் குறையும், அவ்வளோதான். ஆனால் இப்போ இந்த விஷயம் கம்பேரிசன் புரிஞ்சிருப்பீங்க. அதாவது எப்படி taiwan அறுபத்தஞ்சு பர்சன்ட் அவங்க ப்ரொடக்ஷன் பண்ணாலும் பெரும்பாலான பங்குகள் யாருக்கிட்ட இருக்குன்னா அது அமெரிக்கா கிட்ட தாங்க இருக்குது. அமெரிக்கா ஒரு டானாக இருக்கிறாங்க, அதாவது மேனுஃபேக்சரிங் குறிப்பாக Semiconductor டெக்னாலஜியில். உங்களுக்கு அதனால தான் இன்னொரு சார்ட்டை கூட உங்களுக்கு கிளியராக காட்டுறேன் பாருங்கள். அமெரிக்கா ஐம்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ரெண்டு பர்சன்ட் அளவுக்கான எக்ஸ்போர்ட்டு தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. ஏசியா பசிபிக் முப்பது புள்ளி ஒரு பர்சன்ட், யூரோப் ஒம்பது புள்ளி ஒரு பர்சன்ட், ஜப்பான் எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட். இதில் உங்களுக்கு இன்னொரு சந்தேகம் கூட வரலாம். இந்த சந்தேகங்கள் என்ன அப்படின்னா, அது எப்படி இப்போ அதான் நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக இருக்கட்டும், இல்லை தைவானில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனியை வந்து அமெரிக்காவுடைய தலையீடு அவ்வளோ சீக்கிரம் இருக்கான்னா நிச்சயமாக இருக்கிறது. இப்போ ரீசெண்டாக சீனா மீது பொருளாதார தடைகள் போடும்போது நெதர்லாண்டில் இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி அமெரிக்கா டைரெக்டாக ப்ரெஷரை கொடுத்து நீங்கள் சீனாவை தூக்கணும் அப்படின்னு கொடுத்த உடனே அடுத்த ரெண்டாவது நாள் அறிவிப்பு கொடுக்குறாங்க. அதே தைவானில் இருக்கக்கூடிய அறுபது பர்சன்ட்டுக்கான எக்ஸ்போர்ட் யாருக்கிட்ட சீனாவுக்கு பண்ணியிருந்தாங்க, அமெரிக்கா ஈஸியாக தலையிட்டாங்க, அவங்கள சீக்கிரம் முடிங்க அப்படின்னாங்க, ஈஸியாக முடிச்சிட்டாங்க. அதுதான் சொல்கிறேன். ஸோ ஃபுல் கண்ட்ரோல் அவங்கக்கிட்ட இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் கிளியராக சொல்லணும் அப்படின்னா Semiconductor தான் அமெரிக்காவுடைய ஃபிஃப்த்து எக்ஸ்போர்ட். அதாவது ரீஃபைண்ட் ஆயில் ஃபஸ்ட்டு டாப்பில் இருக்காங்க. அது காரணம் இப்போ சமீபத்தில் Russia Ukraine வாரில் அங்கே பெரிய பிரச்சனை வந்து ஒட்டுமொத்த யூரோப்பியனுன்னு அமெரிக்கா கிட்ட வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. க்ரூட் ஆயில் நூற்றி பதினாறு புள்ளி எட்டு பர்சன்ட், நேச்சுரல் கேஸ் தொண்ணூற்றி ஆறு, ஏர்கிராஃப்ட்டு, அதுக்கப்புறம் பாருங்கள் Semiconductor அறுபத்தி ஒரு புள்ளி ஒரு பர்சன்ட் அளவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த Semiconductor எந்தெந்த ப்ராடக்ட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்கன்னா கம்யூனிகேஷன் இருபத்தஞ்சி பர்சன்ட், பிசி கம்ப்யூட்டரில் இருபத்தாறு பர்சன்ட், மற்றபடி இண்டஸ்ட்ரியலில் பதினாலு பர்சன்ட், கன்சியூமர் பதினாலு பர்சன்ட், ஆட்டோமொபைலில் பதினாலு பர்சன்ட் அளவுக்கு லீட் பண்ணுறாங்க. ஸோ இந்த லீடெல்லாம் தாண்டி இப்போ நம்மளுக்கு இந்தியாவுக்கான பெனிஃபிட் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இருந்தாலும் இந்த கோவிட்டுக்கு அப்புறம், அதாவது கொரோனாவுக்கு அப்புறம் இந்தியாவுடைய தாக்கம் எது மாதிரி இருந்தது அப்படின்னா, காரோட விலை ஏறிச்சு, மொபைல் ஃபோன் மீதி எல்லாத்தோட ரேட்டும் ஏறிச்சு, டிவியோட எலக்ட்ரானிக் ப்ராடக்டோட ரேட்லாம் ஏறிச்சு. அது காரணம் என்ன சொன்னாங்கன்னா Semiconductor தட்டுப்பாடு. Semiconductor தட்டுப்பாடு இல்லாமல் இறக்குமதி பண்ணும்போது இதுக்கான வரிகள் மீதி எல்லாத்தையும் தாண்டி ப்ரொடக்ஷன் காஸ்ட் எங்களுக்கு அதிகமாக ஆகிறதே Semiconductor தான். அந்த ப்ரொடக்ஷன் இந்தியாவில் இருந்தது அப்படின்னா அதனுடைய காஸ்ட் பெரிய அளவு குறையுன்னு பெரிய ஒரு குறைபாடாகவே சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ டாடா நிறுவனத்துக்கான அங்கீகாரத்தை கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒரு விஷயமாகவும் பார்க்கலாம் நம்ம. இதில் குறிப்பாக ஆர்என்டிக்கான ரிசர்ச்சுக்கு யாரோட பங்கீடு அதிகமாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வரைபடத்தில் அமெரிக்கா பதினெட்டு புள்ளி எட்டு பர்சன்ட்டு, யூரோப் பதினஞ்சு புள்ளி ஆறு பர்சன்ட்டு, அதாவது நியர்லி ஃபிஃப்டி பில்லியன் அளவுக்கு எடுக்கிறாங்க. taiwan பதினோரு பர்சன்ட், கொரியா ஒம்பது புள்ளி ஒன்று, ஜப்பான் எட்டு புள்ளி மூணு, சீனா ஏழு புள்ளி ஆறு, இந்தியா இருக்கிறதா என்றால் இல்லை. இவ்வளோ பெரிய நாடான இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இன்னொன்று, ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய மார்க்கெட்லேயும் அமெரிக்காவுடைய தலையீடுகள் இருக்கிறதா என்றால் நிச்சயம் இருக்கிறது. இன்னொரு இந்த வரைபடத்தை கூட பாருங்கள், ஜப்பானுடைய மார்க்கெட்டில் இருபது புள்ளி ஆறு பர்சன்ட் இருக்குது. அதே அதாவது யூஎஸ்னுடைய ஃபிலிம் இருக்கிறது, ஃபிலிம்ஸ் இருக்குது. மீதி அதர் ஃபிலிம்ஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி ஆறு, டோட்டலாக நாற்பத்தி எட்டு புள்ளி ரெண்டு பில்லியன் பாதி கண்ட்ரோல் பண்ணுறாங்க. யூரோப் மார்க்கெட்டில் இருபத்தி ஆறு புள்ளி ஒம்பது பர்சன்ட் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அமெரிக்கன் மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு புள்ளி ஒன்று அதர் ஃபிலிம்ஸாக இருந்தாலும் மீதி ஐம்பத்தொம்பது அரசாங்கத்தோட நேரு கட்டுப்பாடு. ஏசியா பசிபிக் மீதி சை சைனீஸுடைய மார்க்கெட்டில் தொண்ணூற்றி ஆறு புள்ளி நாலு அளவுக்கு நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. ஸோ ஒட்டுமொத்த உலகத்தோட ஏன்னா இப்போ வரக்கூடிய ஜென்ரேஷனில் ஒன்றே ரெண்டு விஷயம், ஒன்று Semiconductor, இன்னொன்று லித்தியம் பேட்டரி. லித்தியம் பேட்டரி அதாவது எலக்ட்ரானிக் ப்ராடக்ட். இப்போ கார்லாம் எல்லாமே எலக்ட்ரானிக் காரு, எலக்ட்ரானிக் பைக்கெல்லாம் வருதில்ல, அது மேஜராக லித்தியம் நம்மளுக்கு தேவை. அந்த லித்தியத்தை நோக்கியும் Semiconductor நோக்கி மட்டும்தான் அந்த உலகம் நகர்கிறது. இந்த ஆயில் மீதி எல்லாமே இன்னும் ஒரு அடுத்த ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அரபு நாடுகளோட தேவை குறைய போகிறது. ஸோ அதை நோக்கி பார்க்கும்போது இந்த ஒரு முயற்சி, டாடா நிறுவனம் எடுத்த முயற்சி மிகப்பெரிய அளவுக்கு பேச பொருளாக இருக்கிறது. குஜராத்லேயும் சரி, இந்த பக்கம் அசாமில் நிறுவுறதாக இருக்கட்டும், இந்த இரண்டு நிறுவனம் பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. இந்தியர்களோட நீண்ட நெடிய கனவு, சுதந்திரம் வாங்கி இத்தனை வருடங்கள் ஆகியும் நம்மளால் Semiconductor ப்ராடக்ட் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கம் இருந்ததற்கு அதை நிவர்த்தி செய்திருக்கிறது டாடா நிறுவனம். ஸோ கிளியராக இருக்குல்ல. நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட பார்க்கலாம். நம்ம ஆக்சுவலாக சீனானுடைய சமீபத்தில் ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, இந்த உலகம் பெருசு, நம்ம சீனாவும் அமெரிக்காவும் சேர்ந்து டெவலப் பண்ணலாம், ப்ராப்பராக ரெண்டு பேரும் இணைந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க சீனா தரப்பில். ஆனால் அமெரிக்கா தரப்பில் என்னென்னா, நாங்கள் உங்களோட தேவை உங்களோட சேர்ந்து பண்ணுற மாதிரி இருந்தால், நீங்கள் டாமினேட் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த உலகத்தில் நாங்கள் வாழவே விரும்பல, I don't want லீவ்ன்றாங்க. ஸோ அந்த மாறுபட்ட மனநிலை பாருங்க. சீனா அப்படின்னா வேண்டான்ற மனநிலையில் அமெரிக்கா தரப்பில் ரொம்ப தெளிவாக்குறாங்க, அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை போட்டுட்டு தான் இருக்கிறாங்க. நேற்று ஒரு ஒரு தகவல் உங்ககிட்ட நான் சொல்லியிருந்தேங்க. ஜெர்மனி, அதாவது ஜெர்மனியோட கப்பல் மீது ஹவுதிகள் இரண்டு ட்ரோன் தாக்கல் நடத்தினாங்க, அதை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு ஒரு கதையை கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஹவுதிகள் என்ன பண்ணிட்டாங்க, அதை மறுத்துட்டாங்க, இன்று காலையில் மறுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன விஷயம் அப்படின்னு இப்போ உள்ள நுழைஞ்சு பார்த்தா பப்பி சேமாக போயிடுச்சு ஜெர்மனிக்கு. ஜெர்மனி என்ன பண்ணியிருக்கு, போர்க்கப்பல் இருந்திருக்கிறது, அதாவது எதிர்த்து தாக்கல் நடத்தக்கூடிய கப்பல் இருந்திருக்கிறது. அந்த கப்பல் திடீர்னு விசிபிளாக இருந்திருக்கிறது இரண்டு ட்ரோனு. இரண்டு ட்ரோன் விசிபிள் ஆன உடனே எம்என் டூ இன்டர்செப்டரோட மிசைல்ஸை பதில் தாக்கல் நடத்துகிறாங்க. ஆனால் அந்த தாக்குதல் போயிட்டு கரெக்டாக அந்த ட்ரோன் மேலே விழுந்துதானா விழலை, தெரியாமல் கீழே விழுந்து வெடிச்சிருச்சுன்றாங்க. அதாவது இது எப்படி நம்ம உங்களுக்கு புரிய வைக்கிறதுனா, இந்த ரமணா படத்தில் தான் ஜூம் பண்ணி காட்டு ஜூம் பண்ணி காட்டு நோ அப்படின்னு சொல்லிட்டு கத்துவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட்டுங்க இந்த இன்சிடெண்ட்டு. ஜெர்மனில் இருக்கக்கூடிய கப்பலில் இருக்கக்கூடிய நபர் வந்துருச்சு வந்துருச்சு தாக்கல் நடத்த நடத்துன்றாங்க, அதுக்கப்புறம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏன் இந்த நிகழ்வை நான் கம்பேர் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த ரெண்டு ட்ரோன் வந்ததில்ல, அந்த ரெண்டு ட்ரோன் வேறு எதுவுமே இல்லை, அமெரிக்கானுடைய எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனு. அமெரிக்கானுடைய எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனு தான் அந்த வழியாக வந்ததுக்கு எனிமீனோட ட்ரோனுன்னு நினச்சி அதையும் தாக்கல் நடத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. பக்கம் கூட நேருங்கள இந்த பக்கம் போய் விழுந்து வெடிச்சிருச்சு. இதில் என்ன ஒரு தர்ம சங்கடம் ஜெர்மனிக்கு அப்படின்னா, இவங்க பதில் தாக்குதலுக்கு அந்த எஸ்எம் டூ இன்டர்செப்டர் மிசைல்ஸ் எடுத்தாங்கல்ல, அதுவுமே அமெரிக்கா மேடு தான். அப்போ நீங்கள் என்ன குறி வச்சு தாக்கல் நடத்தியிருப்பீங்க, அதில் என்ன எங்கே போய் நடந்திருக்கும் அது, அதை கூட உங்களால் எதுவுமே பக்கம் கூட நெருங்க முடியல, அந்த பக்கம் எங்கே போய் விழுந்து வெடிச்சிருச்சுன்றீங்களே. சப்போஸ் விழுந்து அந்த பக்கம் தாக்கல் நடத்தி வெடிச்சிருந்தா அங்கே அமெரிக்காவுடைய ரீப்பர் ட்ரோன் ஏற்கனவே ஹவுதிகள் ஒரு டைம் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க, அமே Russia ஒரு டைம் சொல்லியிருக்கிறது, இன்க்ளூடிங் ஆப்கானிஸ்தான் கூட ஒரு டைம் வந்து கிளைம் பண்ணியிருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி என்ன கூத்து பாருங்க அந்த இடத்துல. அதான் நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், சண்டை போடுற இடத்துல வேடிக்கை பார்க்குறவங்களுக்கு என்ன வேலை, அதே மாதிரி தான் அங்கே பெரிய கலவர பூமியாக இருக்கிற இடத்துல ஜெர்மனுடைய கப்பல் போயிட்டு இப்போ அசிங்கப்பட்டது தான் மிச்சம் அப்படின்னு சொல்ல முடியும். இன்னைக்கு காலையிலேருந்து ரொம்ப ஓட்டிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு இன்னொரு குறிப்பு கூட சொல்கிறேன்.
ஜெர்மனியுடைய லெப்பார்டு ஒன் டேங்க் இருக்குல்ல, இப்போ ரொம்ப கடினமான காலகட்டம் இருக்கிறது, கொஞ்சம் Ukraine உக்கு கொடுத்து உதவலான்னு சொல்லும்போது Ukraine கையெடுத்து கும்பிட்டாங்க, தெய்வமே நீங்கள் வேறு எந்த ஆயுதத்தினாலும் கொடுங்க தெய்வமே, ஆனால் இது மட்டும் வேண்டாம் ப்ளீஸ்ன்றாங்க. நீங்கள் ஏற்கனவே கொடுத்தது எல்லாமே வந்து ஒன்றுமே வேலை செய்யலை. எங்கள் மக்கள் பின்னாடி ரெண்டு பேர் வந்து தள்ளுவாங்க, ஒரு பத்து பேர் சேர்ந்து பின்னாடி தள்ளிட்டு போய் அந்த இடத்துல நிறுத்தி கஷ்டப்பட்டு சுட வச்சு போதும் சாமி உங்கள் சங்காத்தமே வேணாம், தயவு செய்து வேணான்னு கெஞ்சிருக்கிறாங்க. அப்படின்னா பார்த்துக்கோங்க இந்த இடத்துல ஜெர்மனியோட நிலைமை. இதில் இன்னொரு பியூட்டி என்ன தெரியுங்களா, இப்போ ஜெர்மனிக்கும் ஃப்ரான்ஸுக்குமே பெரிய அப்படியே வார்த்தை மோதல்கள் ஆயிடுச்சு. ஃப்ரான்ஸ் வந்து இருக்கிற பிரச்சனையை கொண்டு வந்து ரொம்ப ஒரு கடினமான காலகட்டத்தில் விட்டுருக்கிறாரு. என்னை புடின் அவர்கள் ஒரு மிரட்டை மிரட்டிட்டார். என்னென்னா, நான் தேவையில்லாமல் எங்களை உசுப்பேத்துறீங்க, டெரிட்டரிக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க எல்லாமே. ஏன்னா இந்த எஸ்டோனியானுடைய பிரதமர் காஜா கலாஸ் அவர்கள் நாங்கள் கண்டிப்பாக எங்களுடைய வீரர்கள் அனுப்புகிற முடிவில் தான் இருக்கிறோம், அதில் வந்து நாங்கள் பின்வாங்கவே இல்லைன்னு சொல்லும்போது இந்த டைலாக்லாம் சுற்றி சுற்றி பேசுகிறாங்கல்ல, அப்படி பேசும்போது புடின் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார், இங்கே பாருப்பா நாங்கள் வந்தீங்கன்னா நிச்சயம் நாங்கள் அணு ஆயுதத்தை போடுவோம், இந்த டைம் மிரட்டெல்லாம் இல்லை, இது வந்து தெளிவான முடிவு தான், அதனால் நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம், நீங்கள் வரதுனா வாங்க, அதுக்கப்புறம் கடைசியில் எங்கள் மீது கோச்சிக்காதீங்க, நாங்கள் போடுவதற்கான அனைத்து ஆயுதங்களும் நாங்கள் தயார் பண்ணி விட்டோம்ன்ற மாதிரி Russia தரப்பில் சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு கண்ணு போகணுன்னா நான் உங்கள் தரப்புல எங்கள் நிச்சயம் அடிப்போம், உங்கள் டெரிட்டரியுமே நிச்சயம் போடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் ஜெர்மனி தரப்புலேயே ஏன் ஃப்ரான்ஸை கூப்பிட்டு எதுக்கு இப்படி ஆக்ரோஷமாக பேசுகிற, நாங்கள்லாம் எப்படி பெருசாக டைலாக் கொடுக்குறோம், டவுரஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் எங்களால் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்க முடிஞ்சுதா, நம்மளால் எதற்கு பதற்றம், எது சொல்லுங்கள், கூல் டவுன் கோட்டசாமி, கொஞ்சம் பொறுமையாக இரு ஃப்ரான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கிட்ட சொல்ல, மேக்ரன் அவர்கள் இருந்தாலும் கொஞ்சம் வெடிச்செறிஞ்சு போய் விடுங்க அப்படின்ற மாதிரி தான், அப்படி இல்லை நான் கொடுத்தா தீர்வேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாரு. ஆனால் அவங்களோட எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஒப்புதல் கொடுக்க முடியுதான்னா முடியல. ஸோ பார்க்கலாம், அங்கே ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. இதுவரை நீங்கள் கண்டிராத ஒரு காட்சி. யூகே இன்டெலிஜென்ட் முதல் முறையாக தனது தோல்வியை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள். தோல்வியை ஒத்துக்கொண்டிருக்கிறார்கள்னா அவங்க வாயாலேயே புகழ்ந்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, பதினேழு பிப்ரவரி அவடியூக்கா பகுதியில் Russia பெரிய அளவுக்கான முன்னேற்றங்கள், அதுக்கப்புறம் ஆறு கிலோமீட்டர் தொடர்ந்து அடுத்தடுத்த கிராமங்களை பிடிச்சிட்டே வராங்க. Ukraine ஆல் தடுக்க முடியுதா அப்படின்னா நிச்சயம் தடுக்க முடியல. Russia மிகப்பெரிய அளவுக்கான ஃபோர்ஸு அண்ட் டிஃபென்ஸ் எல்லாமே அட்வான்ஸ்டாக இருக்கிறாங்க. Ukraine கொஞ்சம் டிஃபீட் அதாவது டிஃபீட் பண்ண முடியலன்றதை சொல்லியிருக்காங்க. என்னப்பா யூகே இன்டெலிஜென்ட் இத்தனை நாளாக வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்றுமே இல்லை, ஆயுதங்களுமே இல்லை, எல்லாம் ஈயம்பத்தில் பேர்ச்சி மலம் போட்டுட்டாங்கன்ற மாதிரிலாம் சொன்னாமே சொன்ன யூகே இன்டெலிஜென்ட்டு இருபத்தி மூணாம் புலிகேசியே கொஞ்சம் டஃப் கொடுத்த இவங்களுக்கு திடீர்னு இப்போ இப்படி ஒரு தகவல் அள்ளி வீசியிருக்கிறாங்க. இருந்தாலும் பல்கேரியா உள்ளே ஓடி வந்து நாங்கள் hundred B T R armed personnel carrier Ukraine உக்கு உடனடியாக கொடுக்கணும், இதை கொடுத்து நாங்கள் வேறு லெவலில் ட்ரை பண்ணுறேன்னு இருக்காங்க. Russia வும் என்ன பண்ணியிருக்காங்க, சிரியா கிட்ட போடப்பட்ட ஒப்பந்தத்தினால அதாவது இடிலிப் அப்படின்ற ஒரு பகுதியில் ஒரு இரண்டு மூன்று தாக்குதல்களை டெரரிஸ்ட் எதிர்த்து நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. போலந்து முதல் முறையாக ஐபிசிஎஸ்னுடைய வான் பாதுகாப்பு, அதாவது பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸு பேட்டரியை வந்து வாங்குறாங்க. ஸோ இதனுடைய மதிப்பு மட்டும் இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன். வேர்ல்டுலே most modern air defence system இது வாங்கிட்டாங்கன்னா யாருக்கிட்ட இருக்குன்னா போலந்துக்கிட்ட தான். இதுக்கப்புறம் ஒரே ஒரு குருவி பறக்க முடியாது, ஒரு காக்கா பறக்க முடியாது. எஃப் தேர்ட்டி ஃபைவ்லாம் வந்து சாதாரணமாக சுட்டு வீழ்த்திட்டு போயிட்டே இருந்துருமா. அதெல்லாம் அந்தளவுக்கு ரொம்ப ஒரு நவீன டெக்னாலஜியை போலந்து வாங்குறாங்க. ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் அளவுக்கு இனி என்ன நடக்க போகுதோ தெரியல. இருந்தாலும் பின்லாந்து வந்து ஒரு டைலாக்கை சொல்லிட்டாங்க. இங்கே பாருங்கள், ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அதாவது நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்கறது Ukraine ஆ நான் Ukraine போயிட்டு அது எங்கேனாலும் அடிக்கிட்டோம், Russia டெரிட்டரியை தாண்டி அடிக்கிட்டோம், அவங்க பாத்ரூமையும் அடிக்கிட்டோம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நாங்களாம் அப்போல்லாம் ரூல்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டோம். Ukraine துவம்சம் பண்ணி தூளாக்குங்க, என்னன்னாலும் பண்ணுங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், எங்கேனாலும் தாக்கல் நடத்துங்க, இதுக்கெல்லாம் நாங்கள் ஒன்றும் ஜாலியாக தான் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. பைடன் அவர்களுக்கு எண்பத்தி ஒரு வயசு ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் ஃபிசிக்கல் டெஸ்ட் எடுத்துக்கலாம், அடுத்த அதிபர் தேர்தலுக்கு நிறுத்தலாமா வேண்டாமான்ற மாதிரி கேட்கப்பட்டதுக்கு பைடன் ரெஃப்யூஸ் பண்ணிட்டார். நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறேன், சின்ன பையன் மாதிரி இருக்கிறேன், வேணா வரீங்களா, யாராவது ஓட்டப்பந்தயத்தில் என்கிட்ட வரீங்களா அப்படின்ற அளவுக்கு ரொம்ப கோவப்பட்டு பேசியிருக்கிறாரு. ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று நிறைவு பகுதி, இந்த வீடியோடைய நிறைவு பகுதி நிறைவு பகுதியில் பாலஸ்தீனத்தில் இன்று இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய ட்ரக்கில் இருந்து உதவிகளை கொடுக்கறதுக்கு போயிருக்காங்க. அந்த உதவிகளை கொடுக்க போகும்போது திடீர்னு மாப்ஸ் எல்லாம் சூழ்ந்துக்கிட்டாங்க, பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணுறாங்க, அதனால தான் நாங்கள் தாக்கல் நடத்தணும் அப்படின்ற மாதிரி இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் சார்பாக சொல்கிறாங்க. ஆனால் ஹமாஸ் அங்கே இருக்கக்கூடிய Gaza வில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹெல்த் மினிஸ்டர் தரப்பில் பொதுமக்கள் மீது வலுக்கட்டாயமாக துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறாங்க. பொதுமக்கள் கிட்டத்தட்ட நான் இப்போ நான் பேசும்போது நூற்றி நாலு மக்கள் மேலே இறந்திருக்காங்க. இன்னும் இறப்புகள் அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் Isreal டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் என்னன்னா அதுக்கான வீடியோ பதிவுகளை வெளியிட்டு, இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கும்போது தெளிவாக தெரியும், மக்கள் நாங்கள் அதாவது உதவிகளை கொடுக்கும்போது பெரிய அளவுக்கு சூழ்ந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டு எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிற மாதிரி பண்ணாங்க, அதனால் நாங்கள் ஷூட் பண்ண வேண்டியது இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் பொதுமக்கள் இவ்வளோ பேர் சேரும்போது மனிதாபிமான அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு தவறு இழைத்து விட்டதுன்ற மாதிரியான விமர்சனங்கள் இன்று வலுத்திருக்கிறது. இந்த விமர்சனம் எப்படி எடுத்துக்கலாம்னு, ஏற்கனவே ஒரு மருத்துவமனை மீது தாக்கல் நடத்தும் போது இருந்த அதே தாக்கம் தற்பொழுது மனிதாபிமான அடிப்படையில் உதவிகள் செய்யும் போது மக்கள் உணவுக்காக காத்து கொண்டிருக்கும் போது அந்த காத்து கொண்டிருந்த மக்கள் மீது நடத்தப்படுகிற துப்பாக்கிச் சூடுகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், இதுக்கு நிச்சயம் இதற்கான தண்டனைகளை பற்றிய தீர்வோம், கொடுத்தே தீர்வோன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுது. இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்கிறது. நாளைக்கு நான் Ravikumar RK சேனலை நான் அப்டேட் பண்ணுறேன். நான் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.